Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மணக்க மணக்க பூசணிக்காய் சாம்பார் தான் செய்ய போகிறோம். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பொருத்தமாக இந்த சாம்பாரை ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. முந்நூறு கிராம் அளவுக்கு பூசணிக்காயை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி இட்லி தட்டில் வச்சுருக்கேன். இது ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, ஆறு வரமிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி. அளவான தீயில செவந்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சீரகத்தையும் போட்டு பேன் சூட்லேயே ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் பெரட்டி விட்டுறலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். நம்ம வேக வச்சிருந்த பூசணிக்காய் முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நூறு கிராம் துவரம் பருப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு கப் தண்ணியில் நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் பூசணிக்காயை போட்டுடலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை ஒரு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். நம்ம வறுத்து வச்சிருந்த பருப்பு மிளகாயெல்லாம் ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி குக்கரில் ஊற்றிக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுறலாம். இதில் நான் தக்காளி சேர்க்கலை. நீங்கள் விரும்பினா பருப்பு வேக வைக்கும்போது ஒரு தக்காளியை நறுக்கி போட்டு வேக வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். இது கொதித்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பேனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, மூணு வரமிளகாய், ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் நறுக்கினது, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். ஒரு நிமிஷம் இதை வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வரமிளகாய் தூள் சேர்க்கிறேன். இது ஆப்ஷனல் தான், கலருக்காக தான் நான் சேர்க்கிறது. இப்போ இந்த தாளிப்பை சாம்பாரில் ஊற்றி கலந்து விட்டுறலாம். கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டுறலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த அரைச்சி விட்ட பூசணிக்காய் சாம்பாரை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.